என்னைய நடுங்குற? என்ன பார்த்தா பயமா இருக்கா?
இத பார்த்துதான். நீங்க உட்காருங்க.
உன் பேர் என்ன?
அந்த டீட்டெயிலாம் எதுக்கு சார்?
பரவாயில்ல சொல்லு.
என்ன மும்பையில எல்லாரும் ராஜேஷ் கண்ணான்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்ப மும்பையில இருந்து வந்திருக்க?
ஆமா சார். அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ம், சரக்கு கொண்டு வந்தியா?
என்ன சரக்கு சார்? புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு சார். கொண்டு வந்திருக்கேன் சார்.
இந்த சரக்குலாம் யாருது?
அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்காதீங்க சார். சொன்னா என்ன கொன்னுடுவாங்க சார். ஐயோ, உளறிட்டேனா?
ஏய், நல்ல சரக்கு தானே?
நீங்களே பார்த்து சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம்.
என்னது?
அந்த கத்தி.
ம்
எந்த பாக்கெட் ஓபன் பண்ணலாம் சார்?
ம் அது.
இதா?
ம்,
வெங்கி.
நில்ல. அது அது ஓபன் பண்ண.
சரி சார். நீங்க டேஸ்ட் பண்ணி பாக்குறீங்களா சார்?
எனக்கு பழக்கம் இல்லை.
அப்ப உங்க ஆளுங்க யாரையாவது கூப்பிடுவா சார்?
சாமி கொடு.
இதுக்கா?
பயப்படாத, ஒன்றும் பண்ணாத. Tommy, Tommy, <laughs> good. ரெகுலராக கொடுக்க முடியுமா?
அப்படின்னா வாரத்துக்கு ஒரு 5-6 கிலோ சப்ளை பண்றேன் சார்.
ரேட்டு?
கிலோ 10 லட்சம் ரூபா சார்.
நான் 5 கொடுக்குறேன்.
சார், எங்க ஆளுங்க ஒத்துக்க மாட்டாங்க சார்.
ஒத்துக்கலைன்னா போட்டு தள்ள வேண்டியதா?
சார்
பைத்தியக்காரன், என்னை பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த சிட்டில ட்ரக்ஸை யாரு விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் எல்லாரும் என்கிட்ட மட்டும்தான் வரணும் தெரியுமா? பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ், கோடீஸ்வரங்க, அவங்க பசங்க, பொண்ணுங்க, காலேஜ் பசங்க, பார்ல இருக்கிற பசங்க, பப்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் என்னோட கிளைண்ட்ஸ் தான்டா. எல்லாரும் என்னோட கிளைண்ட்ஸ் தான். விக்கிறவன் நான் சொல்ற ரேட்டுக்கு தான் விற்கணும், வாங்குறவன் நான் சொல்ற ரேட்டுக்கு தான் வாங்கணும்.
கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
சார், எங்க ஆளுங்க தான், அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் சார்.
ம்.
ஹலோ ஹலோ, சிக்னல் வர. ஹலோ
டேய், ஒரு 20 லட்ச ரூபா கொண்டு வா.
ஹலோ ஹலோ, இப்ப கேக்குதா? அதான்
ஏண்டா என்னாச்சு?
எங்கே தான் இருக்கேன்.
என்ன சொல்றாங்க?
அதான் 20 லட்சம் ரூபா தான் தரேன்னு சொல்றாங்க.
20 லட்சமா? ரொம்ப அதிகம் இல்ல?
கம்மி தான், ஆனா ரெகுலரா வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நான் ரூம் காலி பண்ணிட்டு எங்க வரணும்?
பிசினஸ் நல்லபடியா முடிஞ்சா வடபழனி முருகன் கோயிலுக்கு வரதா வேண்டிக்கிட்டேன்.
ஓகே, நான் அங்க வந்துடுறேன்.
Okay, bye.
அண்ணா, 20 லட்சம்.
என்னோட பிசினஸ் எப்படி இருக்கும்னா, ஒழுங்கா பண்ணா எதிர்காலம் நல்லா இருக்கும். தப்பு செஞ்சா எதிர்காலமே இருக்காது.
ஓகேங்க சார், வரேன்.
அண்ணா, இவனை நம்பலாமா?
நான் ஏன் நம்புறேன்? இந்த சரக்கெல்லாம் பேக் பண்ணி நட்டுக்கிட்டு அனுப்பி வச்சிரு.
சரிண்ணா.
அப்படின்னு ஒரு வேலை செய். அவனுக்கு சரக்கு எங்கிருந்து வருது, யார் கொடுக்குறாங்க, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணு. போ.
ஆகட்டும்ண்ணா.
சாமி, ஹாயா படுத்துது.
அம்மா, ஒரு டசன் வாழைப்பழம், 2 தேங்காய், சாமிக்கு போடுறதுக்கு 6 முழம் பூ, 5 ரூபாய்க்கு வெத்தலை, பாக்கு, கற்பூரம், அப்புறம் கொஞ்சம் ஊதுவத்தி. கொஞ்சம் சீக்கிரம் தரீங்களா? Thanks. Hello hello, auto, Vadapalani Murugan கோயில் வருமா?
வாங்க சார்.
சரி, சீக்கிரம் போங்க.
ஏய் ராஜு, அவன் நம்மளை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். தப்பிச்சிடக்கூடாது, அவனையே ஃபாலோ பண்ணு.
அண்ணா, வண்டி கொஞ்சம் நிறுத்துங்க.
நிறுத்து.
எவ்வளோ?
50 ரூபா.
50 ரூபாயா? இந்தாங்க. நல்லது.
அண்ணா எதுக்குண்ணே நான் முன்னாடி நீங்க பின்னாடி, அனாவசியமா ஆட்டோக்கு வர செலவு. நானும் உங்க கூடவே வந்துடுறேன். எல்லாரும் ஜாலியா போலாம்ல, என்ன சொல்றீங்க?
சரி ஏறு.
Okay thanks. அண்ணே ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்ண்ணே, போற வழியில வடபழனி கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் ப்ளீஸ்.
என்ன? சரி நீ போட.
ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேண்ணா.
நெல்லு,
என்னாச்சுங்கண்ணா?
பெட்டியை உள்ள வச்சுட்டு போ.
எதுக்குண்ணா?
பெட்டியை எடுத்துட்டு ஓடி போயிட்டீன்னா?
வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க போயிட்டா?
நீ வராம நாங்க எங்கேயும் போயிட மாட்டோம். அதை அங்க வை.
உங்க மூஞ்சிய பார்த்தா நல்ல மாதிரி தெரியலையேண்ணா.
அப்ப இதை பார்த்தா
இப்ப நான் உங்களை முழுசா நம்புறேண்ணா.
பெட்டியை வை.
ஆ ஜாக்கிரதைண்ணா, இந்த இப்ப வந்துடுறேன்.
ம்,
ஹேய்,
ஏன் இவ்ளோ லேட்டு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வா
நல்லா வேண்டிக்கோ.
சீக்கிரம் வா போலாம்.
ம்.
அண்ணா என்னண்ணே இவன் 5 நிமிஷத்துல வரேன்னா அரை மணி நேரம் ஆச்சு இன்னும் வரல.
வெயிட் பண்ணுவோம்.
நான் வேணும்னா கோயிலுக்குள்ள போய் பார்த்துட்டு வரட்டுமாண்ணா?
அதெல்லாம் வேணாம். பணத்தை இங்க வச்சுட்டு அவன் எங்கடா போயிட போறான்?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா அண்ணா, அவன் கொடுத்துட்டு போன சரக்கு எல்லாமே மைதா மாவுண்ணா, பாருங்கண்ணா.
எது மைதா மாவா?
ஆமாண்ணா, மைதா மாவுண்ணா. மோந்து பார்க்கல, தின்னே பார்த்துட்டேண்ணா.
அப்புறம் சாமி எப்படிடா படுத்துச்சு?
தெரியலண்ணா.
ஹலோ
அண்ணா, அவன் தப்பிச்சு ஓடி போயிட்டான்னா.
நீங்க என்னடா பண்றீங்க? புடுக்குறீங்களா?
பெட்டியை வாங்கிட்டு தான் அவனை அனுப்பணும்ண்ணா.
பெட்டியில பணம் இருக்குல்ல,
பணம் இல்லைண்ணா, வாழைப்பழமும் பூஜை சாமானும் தான் இருக்கு. ஒரு லெட்டர் கூட இருக்குண்ணா.
அதுல என்ன இருக்குன்னு பாரு.
2 எழுத்து தான் இருக்குண்ணா. ஆர்டின் படம் போட்டு அதுல ஆர்ஜேன்னு எழுதியிருக்கு.
ரோமியோ ஜூலியட் ஊரு பூரா தேடுங்க.
சரிண்ணா.
அவன் என்ன சீண்டி பார்த்துட்டான், இந்த வீரபாகுவைய சீண்டி பார்த்துட்டான்.